இரவின் இனிய கீதங்கள், பிப்ரவரி இரண்டு. பரிசுத்தவான்கள் மகிமையோடே களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கம்பீரிப்பார்கள். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். இந்த காலத்தில் பரிசுத்தவான்கள் தேவனை புகழ்ந்து பாடும்போது அவர்கள் தங்கள் படுக்கைகளில் ஓய்ந்திருப்பார்கள் என்று சங்கீதக்காரன் முன்னறிவிக்கிறார். இதில் படுக்கை என்பது விசுவாச பிரமாணத்தை அல்லது ஒட்டுமொத்த மத நம்பிக்கையை குறிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் வரை இந்த கூற்று அர்த்தமற்றதாயிருக்கும். இந்த காலகட்டத்தில் தேவனுடைய உண்மையான பரிசுத்தவான்கள் முழுமையான, வெதுவெதுப்பான, போதுமான அளவான படுக்கையை பெற்றிருப்பார்கள். மற்றவர்கள் அமைதியின்றி சௌகரியமின்றி இருக்கும் பொழுது பரிசுத்தவான்கள் அமைதியுடனும் சௌகரியத்துடனும் தங்கள் விசுவாசத்தில் இருப்பார்கள் என்று இது நமக்கு தீர்க்க தரிசனமாக கூறுகிறது. நல்ல படுக்கையில் ஓய்ந்திருத்தல் என்பது அவர்களது மன நிலைமையை எடுத்து காண்பிக்கிறது. தேவனை துதிக்கும் போது தங்கள் கைகளில் உள்ள இருபுறமும் கருக்குள்ள பட்டயமாகிய வேதத்தை ஞானமாய் பயன்படுத்துகிறார்கள். ரீபிரிண்ட் ஐயாயிரத்தி எண்ணூற்றி நான்கு.
வணக்கம். நாம இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட உரையிலிருந்து ஒரு சுவாரஸ்யமான பார்வைய ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நீங்க எங்க கிட்ட பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் வந்து இரவல் பாடல்கள் அப்படிங்கிற ஒரு உரையிலிருந்து எடுக்கப்பட்டது. இது பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கான ஒரு குறிப்பு. இதுல சங்கீதம் நூத்தி நாப்பத்தொன்பது புள்ளி அஞ்சு வசனத்துக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த வசனம் என்னன்னா, பரிசுத்தவான்கள் மகிமையோடே களிகூர்ந்து தங்கள் படுக்கைகளின் மேல் கெம்பீரிப்பார்கள். அதாவது தமிழ்ல இன்னும் கொஞ்சம் எளிமையா சொல்லணும்னா, தேவனுடைய மக்கள் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுவாங்க, அவங்க படுக்கைகள்ல இருந்தபடியே ஆரவாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த உரையில படுக்கை இல்லனா பட்டயம் மாதிரி ரொம்ப சாதாரணமா தெரியிற வார்த்தைகளுக்குள்ள எவ்ளோ ஆழமான அடையாள அர்த்தங்கள் ஒளிஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான். இது ஒருத்தரோட மனநிலை, அவங்க இதயத்தோட நிலை பத்தின ஒரு பார்வைன்னு சொல்லுது. சரி வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு விரிவாக அலசுவோம். முதல்ல இந்த உரையின் மைய கருத்தை பார்ப்போம். இங்கதான் இந்த ஆதாரம் நமக்கு முதல் ஆச்சரியத்தையே கொடுக்குது.
படுக்கை அப்படின்னு கேட்ட உடனே நமக்கு என்ன தோணும்? ஓய்வு, தூக்கம், ஒரு மென்மையான இடம், அப்படிதானே? ஆனா இந்த உரை அத அப்படியே தலைகீழா மாத்துது. சங்கீதத்துல சொல்ற படுக்கைகள் நாம தூங்குற படுக்கைகளை குறிக்கலையாம். அதுக்கு பதிலா ஒருத்தரோட மத நம்பிக்கைகளோட மொத்த கூட்டுத்தொகை அல்லது அவங்களோட விசுவாச அறிக்கைகளை குறிக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒரு சாதாரண பொருள்ல இருந்து ஒருத்தரோட மனசு, ஆன்ம சார்ந்த ஒரு விஷயத்துக்கு தாவறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
நிச்சயமா. இதுல ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னா, ஓய்வுக்கான ஒரு இடமா பார்க்கப்படுற ஒரு பொருளை எடுத்து ஒருத்தரோட முழு நம்பிக்கை அமைப்புங்கிற ஆழமான கருத்தை விளக்க பயன்படுத்தி இருப்பதுதான். ஒரு நல்ல மெத்த நம்ம உடலுக்கு எப்படி ஒரு நிம்மதியான ஓய்வை கொடுக்குதோ, அதே மாதிரி ஒரு உறுதியான முழுமையான நம்பிக்கை ஒருத்தரோட மனசுக்கும் ஆன்மாவுக்கும் அமைதியை கொடுக்குதுன்னு இது சொல்ல வருது. இந்த மாதிரி ஒரு சாதாரண பொருளுக்கு ஆழமான அடையாள அர்த்தம் கொடுக்கறத நம்ம கவிதைகள்ல பார்க்கலாம், ஏன் கனவுகளை விளக்குற உளவியல் பகுப்பாய்வுல கூட பார்க்கலாம். ஒரு வீடுங்கிறது ஒரு தனிநபரோட மனசை குறிக்கலாம், ஒரு பயணம்ங்கிறது வாழ்க்கையே குறிக்கலாம். இங்க என்ன சுவாரஸ்யம்னா, இந்த உரை இந்த உத்தியை பயன்படுத்தி ஒரு நம்பிக்கையான வாழ்க்கைக்கு ஒரு முழுமையான மாதிரியையே உருவாக்குது. அதாவது ஒரு பகுதி ஓய்வு, இன்னொரு பகுதி செயல்.
ரொம்ப சரி. அந்த விளக்கம் இன்னும் தொடருது. தேவனுடைய உண்மையான பரிசுத்தவான்களுக்கு இந்த நேரத்துல முழுமையான மற்றும் சரியான அளவுள்ள படுக்கைகளும் சூடான மற்றும் போதுமான போர்வையும் இருக்கு அப்படின்னு சொல்லுது. சரியான அளவுள்ள படுக்கைன்னு சொல்றத கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இதோட அர்த்தம் என்னவா இருக்கும்?
இந்த மூலத்தின்படி இது ஒரு முழுமையான ஆறுதலான நம்பிக்கையை குறிக்குது. இதை நாம கொஞ்சம் பிரிச்சு பார்க்கலாம். முழுமையான மற்றும் சரியான அளவு அப்படின்னா, அந்த நம்பிக்கை அமைப்பு ஒருத்தரோட வாழ்க்கையோட எல்லா கேள்விகளுக்கும் எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஒரு பதிலையும் வழிகாட்டுதலையும் கொடுக்குதுன்னு அர்த்தம். அது அரைக்குறையா இல்ல, சின்னதா இல்ல. உதாரணத்துக்கு ஒரு சின்ன கட்டில படுக்க முயற்சி பண்ணா எப்படி இருக்கும்? கை காலை நீட்ட முடியாது, ஒரு மாதிரி சங்கடமா, உடம்புக்கு முழு ஓய்வு கிடைக்காத மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமா.
அதே மாதிரி தான் ஒரு நம்பிக்கை அறக்குறையா இருந்தா அது வாழ்க்கையோட சில பகுதிகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு மத்த பகுதிகளை கவனிக்காம விட்டுடும். அப்போ ஒரு விதமான ஆன்மீக அமைதியின்மை இருந்துகிட்டே இருக்கும்.
ஓ, அப்போ சூடான மற்றும் போதுமான போர்வைங்கிறது பாதுகாப்பு குறிக்குதா?
அதேதான். குளிர்ல இருந்து ஒரு போர்வை நம்மளை எப்படி கதகதப்பா பாதுகாக்குதோ, அதே மாதிரி வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள், சந்தேகங்கள், பயங்கள்ல இருந்து அந்த நம்பிக்கை அமைப்பு ஒருத்தரை பாதுகாக்குது. இது வந்து ஒரு முழுமையான பாதுகாப்பு உணர்வை குறிக்குது. அதனாலதான் இந்த ஆதாரம் இது முழுக்க முழுக்க ஒருத்தரோட மனப்பான்மை மற்றும் இதய நிலையை பற்றிய ஒரு தீர்க்க தரிசன சித்திரம்னு சொல்லுது. இது வெளியில இருக்கிற சூழ்நிலைகளை பற்றியது இல்ல, உள்ளுக்குள்ள.
ஆமா, உனக்குள்ள இருக்கிற நிலைய பற்றியது சரிதான், புரியுது. ஆனா ஒருத்தர் இவ்ளோ வசதியா, கதகதப்பா, பாதுகாப்பா தன்னோட நம்பிக்கையில ஓய்வெடுக்கும் போது அது ஒரு விதமான சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்காதா? உலகத்துல நடக்கிற விஷயங்கள்ல இருந்து ஒதுங்கி நான் என் நம்பிக்கையில பத்திரமா இருக்கேன்னு ஒரு கூட்டுக்குள்ள முடங்கிட வாய்ப்பு இருக்கே. இந்த ஆதாரம் அந்த சாத்தியத்தை பத்தி ஏதாவது சொல்லுதா?
நீங்க கேட்டது ஒரு மிக முக்கியமான கேள்வி. அதுதான் இந்த உரையின் அடுத்த கட்டத்துக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. சரி, இப்போ ஒருத்தர் தன் நம்பிக்கையில முழுசா ஓய்வெடுக்கிறான்னு வச்சுப்போம். கடை அத்தோடு முடிஞ்சிருச்சு, அவங்க நிம்மதியா இருக்கலாம்னு நாம நினைக்கலாம். ஆனா இந்த உரை அங்கதான் ஒரு முரண்பாட்டை நம்ம முன்னாடி வைக்குது. இப்படி படுக்கைகள்ல ஓய்வெடுக்கிற இதே பரிசுத்தவான்கள் செயலற்ற நிலையில இல்ல, அவங்க தூங்கிட்டும் இல்ல. அதுக்கு பதிலா அவங்க கைகள்ல இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை திறமையா பயன்படுத்துறாங்களாம். இப்ப யோசிச்சு பாருங்க, முழு ஓய்வுல இருக்கிற ஒருத்தர் அதே நேரத்துல ஒரு போருக்கு தயாரா இருக்கிற மாதிரி ஒரு பட்டயத்தை எப்படி கையாள முடியும்? இந்த முரண்பாட்டுக்குள்ளதான் இந்த உரையின் ஆழமான செய்தி இருக்கு.
ஆமா, இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஓய்வும் செயலும் ஒரே நேரத்துல நடக்குது. சரி, அப்போ அந்த பட்டயம்னா என்ன? அதையும் இந்த உரை தெளிவா விளக்குது இல்லையா? அவர்கள் கைகளில் இருக்கும் இந்த பட்டயம் பைபிள் ஆகும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அவங்க தங்களோட நம்பிக்கையில ஓய்வெடுத்துக்கிட்டே பைபிள ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
சரியா சொன்னீங்க. இது ஒரு சாதாரண சோம்பேறித்தனமான ஓய்வு இல்ல. மாறாக இது நம்பிக்கையில கிடைக்கிற ஒரு ஆழமான ஓய்வு. பதட்டமா, பயமா, சந்தேகத்தோட இருக்கிற ஒருத்தரால எந்த ஒரு கருவியும் திறமையா பயன்படுத்த முடியாது. ஆனா தங்களோட நம்பிக்கையில முழுமையா ஓய்வெடுக்கும்போது ஒரு தெளிவான மனசோட, உறுதியோட அவங்களால செயல்பட முடியுது. இதை நான் ஒரு உதாரணத்தோட சொல்றேன். சைக்கிள் ஓட்ட கத்துக்கிறத யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்துல நாம ரொம்ப பதட்டமா இருப்போம், பேலன்ஸ் மிஸ் ஆயிடுமோன்னு பயப்படுவோம்.
ஆமா, ஒவ்வொரு அசைவையும் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு செய்வோம்.
கரெக்ட். அப்போ நம்மளால திறமையா சைக்கிள் ஓட்ட முடியாது. ஆனா ஒரு கட்டத்துல பேலன்ஸ் பண்ண கத்துக்கிட்ட பிறகு அந்த பதட்டம் போயிடும். சைக்கிள் ஓட்டுறதுல ஒரு ஓய்வு நிலைக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்மளால சுலபமா வளைஞ்சு நெளிஞ்சு போக முடியும், தடைகளை தாண்ட முடியும், வேகமா போக முடியும். அந்த ஓய்வு தான் திறமையான செயலுக்கு சக்தியை கொடுக்குது. இந்த உரை சொல்றதும் அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான்.
வாவ், அந்த சைக்கிள் உதாரணம் ரொம்ப தெளிவா புரிய வைக்குது. ஓய்வுங்கிறது செயலுக்கு எதிரானதில்ல, அது வந்து செயலுக்கான அடித்தளம்னு சொல்றீங்க. சரி, இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் அப்படிங்கிற உருவகத்துக்குள்ள இன்னும் ஆழமா போவோமே. ஏன் ரெண்டு பக்கமும் கூர்மையா இருக்கணும்?
நல்ல கேள்வி. அது ஒரு சக்தி வாய்ந்த உருவம். ஒரு பட்டயத்துக்கு ரெண்டு பக்கமும் கூர்மை இருக்கிறது போல பைபிளோட வார்த்தைகள் பல விதங்கள்ல செயல்படும்னு இது காட்டுது. ஒரு பக்கம் அது தீமையை எதிர்க்கவும் தப்பான போதனைகளை அடையாளம் காணவும் பயன்படும். இது ஒரு பாதுகாப்பு கருவி மாதிரி. இன்னொரு பக்கம் அது ஒருத்தரோட இதயத்தையே சோதிச்சு பார்க்கவும், நம்ம நோக்கங்களை ஆராயவும், நம்ம நாமே சரி செஞ்சுக்கவும் பயன்படும். இது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரோட கத்தி மாதிரி, தேவையில்லாததை நீக்கி குணப்படுத்த உதவும். அதனால தான் அது இருபுறமும் கருக்குள்ள பட்டயம்.
அப்போ அத வெறுமனே வச்சிருக்காம திறமையா பயன்படுத்துறாங்கன்னு அந்த ஆதாரம் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? அது வெறும் வசனங்களை மனப்பாடம் பண்ணி சொல்றதா, இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா?
நிச்சயமா அதுக்கும் மேலதான். திறமைங்கிற வார்த்தை இங்க ரொம்ப முக்கியம். ஒருத்தர்கிட்ட ஒரு விலை உயர்ந்த சமையல் கத்தி இருக்கலாம். ஆனா அவருக்கு சமைக்க தெரியலன்னா அதால எந்த பயனும் இல்ல. அதே மாதிரி பைபிளை வெறுமனே படிச்சு வச்சிருக்கிறது மட்டும் போதாது. அதோட அர்த்தத்தை ஆழமா புரிஞ்சுகிட்டு சரியான நேரத்துல சரியான விதத்துல வாழ்க்கையில பயன்படுத்துறது தான் திறமை.
ஓ, அப்படியா?
ஆமா, அது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண உதவுறதா இருக்கலாம், மத்தவங்களுக்கு ஆறுதல் சொல்ல உதவுறதா இருக்கலாம், இல்ல சரியான முடிவுகளை எடுக்க வழிகாட்டுறதா இருக்கலாம். அது வெறும் அறிவா இல்லாம ஒரு நடைமுறை திறனா மாறுறது தான் திறமையான பயன்பாடு.
அப்போ மொத்தமா சேர்த்து பார்த்தா இந்த உரை சொல்ற சித்திரம் இதுதான். ஒரு பக்கம் இந்த பரிசுத்தவான்கள் தங்களோட முழுமையான நம்பிக்கை அமைப்புல, அதாவது அந்த படுக்கையில ரொம்ப வசதியா பாதுகாப்பா ஓய்வெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஓய்விலிருந்து கிடைக்கிற தெளிவையும் பலத்தையும் வச்சு பைபிள, அந்த பட்டயத்தை ஒரு கூர்மையான கருவியா ரொம்ப சுறுசுறுப்பா திறமையா பயன்படுத்துறாங்க. இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு தொடர்புடையது. ஒண்ணு இல்லைன்னா இன்னொன்னு இல்ல.
மிக சரியா சொன்னீங்க. இந்த ஆதாரம் விசுவாசத்தோட ஒரு இலட்சிய நிலையை நமக்கு காட்டுது. ஒரு பக்கம் அது மன அமைதி, ஆறுதல், பாதுகாப்பை கொடுக்குது. மறுபக்கம் அது சோம்பலுக்கோ அலட்சியத்துக்கோ வழிவகுக்காம சுறுசுறுப்பான திறமையான ஆன்மீக ஈடுபாட்டுக்கு சக்தி கொடுக்குது. இந்த ரெண்டு கருத்துக்களும் முரண்பாடானவை இல்ல, மாறாக ஒன்றை ஒன்று சார்ந்திருக்கு. அந்த ஆழ்ந்தமான ஓய்வு இல்லைன்னா பட்டயத்தை திறமையா பயன்படுத்த முடியாது. பட்டயத்தை திறமையா பயன்படுத்தலனா அந்த ஓய்வு உண்மையானதா முழுமையானதா இருக்காது. இந்த முழு விளக்கமும் மறுபதிப்பு ஐநூத்தி எண்பது நாலு அப்படிங்கிற குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்டதா கடைசியில குறிப்பிடப்பட்டிருக்கு. இது இந்த குறிப்பிட்ட விளக்கத்தோட மூலத்தை காட்டுது. இது ஒரு பெரிய தொடர் உரைகளின் ஒரு பகுதியா இருக்கலாம்.
இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த சின்ன உரை சங்கீதம் நூத்தி நாப்பத்தொன்பது புள்ளி அஞ்சுக்கு எவ்ளோ ஆழமான அடையாள அர்த்தங்கள் இருக்குன்னு நமக்கு காட்டியிருக்கு. படுக்கைங்கிறது வெறும் தூங்குற இடம் இல்ல, அது நம்ம நம்பிக்கையோட அடித்தளம். ஓய்வுங்கிறது சோம்பேறித்தனம் இல்ல, அது செயலுக்கான சக்தி. ஒரு சாதாரண வசனத்துக்குள்ள இவ்ளோ பெரிய வாழ்க்கை தத்துவமே அடங்கி இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இந்த ஆதாரம் நம்பிக்கையை ஓய்வுக்கும் அதிகாரம் அளித்தலுக்கும் ஒரே மூலமா காட்டுது. இது உங்களுக்கும் ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. நாம இன்னைக்கு பேசினது ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை அடிப்படையா வச்சிருந்தாலும் இந்த கருத்தை நம்ம பரந்த அளவுல பார்க்கலாம். எந்த ஒரு நம்பிக்கை அமைப்பிலையும் அது மதமா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. அது உங்களோட தனிப்பட்ட தத்துவமா இருக்கலாம், உலகத்தை பற்றி உங்களோட பார்வையா இருக்கலாம். ஒரு முழுமையான மற்றும் சரியான அளவுள்ள படுக்கை என்பது உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு முழுமையான ஆறுதலையும் பாதுகாப்பையும் தர்ற அந்த நம்பிக்கை அமைப்பு எது? அதுக்கப்புறம் இன்னும் முக்கியமான கேள்வி, அந்த ஆழமான ஓய்விலிருந்து நீங்க கையாளும் அந்த இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் எதுவா இருக்கும்? அதாவது உங்க நம்பிக்கையிலிருந்து நீங்க பெறுகிற எந்த கருவி, அறிவு அல்லது திறன் இந்த உலகத்துல திறமையாகவும் தெளிவாகவும் அர்த்தமுள்ள விதமாகவும் செயல்பட உங்களுக்கு உதவுது.
இத பத்தி நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.